ஹாய் உறவுகளே, வணக்கம். என்னன்னு பார்க்குறீங்களா? பரிசம் கிராமத்தில் இதுதான் கல்யாணம் பொண்ணு ஹாய் சொல்கிறாங்களே, எங்கள் நாத்தனார் கோவிலில் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. கிராமத்தில் வந்து ரொம்ப கிராமம்னா இது மாதிரி தான் உக்காந்து இரு கிராமமும் சேர்ந்து உக்காந்து தட்டை மாற்றி பொண்ணுக்கு பரிசம் போடுவாங்க. இதுதான் அது. பாருங்கள், நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. நிறைய பேர் சிட்டியில் இருக்கிறதுனால இந்த மாதிரி நடக்காது. கோவிலில் தான் மேக்ஸிமம் எங்கள் ஊர் சைடெல்லாம் பண்ணுவாங்க. திருமண மண்டபம் அது வந்து மேக்ஸிமம் பிடிக்க மாட்டாங்க. இவங்க தான் கல்யாண பொண்ணு. இங்கே என்ன நடக்குதுன்னா பரிசம். பரிசம்னா நலங்கு வைக்கிறாங்க. கன்னத்தில் மஞ்சள் தடவி நலங்கு வைப்பாங்க. நலங்கு வச்சு முதல்ல வந்து தாய் மாமா வீடு தான் பண்ணுவாங்க. அவங்க தாய் மாமா பொண்டாட்டி அவங்க தான் செய்கிறாங்க. மற்ற நம்ம ஊர் சொன்னால் இது வந்து எங்களோட பொண்ணு, இவங்க மாமியார். ஊர் சனமெல்லாம் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இப்படி தான் கிராமத்தில் வந்து முறை செய்வாங்க. இந்த முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலுக்கு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்படி பாருங்கள், சந்தனம் பூசுகிறாங்க பார்த்தீங்களா? இது மாதிரி தான் எங்கள் ஊர் சைடு பண்ணுவாங்க. கிராமம் இல்லையா? கிராமத்தில் எல்லா கிராமமும் இப்படி பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரியல. எங்கள் ஊர் கிராமம் இப்படி தான் பண்ணுவாங்க. திருவாரூர் மாவட்டம். இது வந்து என்னோடய பொண்ணு தான், எனக்கு பொண்ணு முறை ஆகுது. அவங்களுக்கு நலங்கு செய்துன்னு இருக்காங்க என் நாத்தனார். இவங்க அவங்க மாமியார்னு நினைக்கிறேன். அவங்க பரிசம் பண்ணுறாங்க. கொஞ்சோண்டு சர்க்கரை இனிப்பு வாயில் போடுவாங்க, அதான் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு நலங்கு செஞ்சு அது மாதிரி பூ போட்டாங்களன்னா ஒரு பிளேட்டு கையில் கொடுப்பாங்க, அந்த தாம்பூலம் தருவாங்க. Thank you.